Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தீபாவளிக்கு முன்னாடி வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளானுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து பண்ணியிருக்கோம், ஸ்டடி பிளான் வந்து எதை பேஸ் பண்ணி வந்து போட்டிருக்கோம் அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ தான் அது. ஓகேங்களா? ஸோ வீடியோ ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். ஓகேவா? இதில் நம்ம என்னென்ன சோர்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்கோம், எதெல்லாம் கரெக்டாக இருக்கும், இதெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம், எதை பேஸ் பண்ணி இதை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸாக தீபாவளி முடிஞ்சு தீபாவளி முடிஞ்சா தீபாவளி அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஏன்னா லீவ் டேஸ் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒர்க் எல்லாமே ஸ்டடி பிளானை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு eighty to eighty five percent வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. ஓகே, இன்னும் வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸு ப்ளஸ் ஸ்கீம்ஸு, ஓகேவா, இந்த கரண்ட் இஷ்யூ பேஸ் பண்ணி இந்த டாபிக்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்குறது தான் வேலை. ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானுக்கு இந்த ஸ்டடி பிளான் வந்து நம்ம எதை பேஸ் பண்ணி ஆரம்பித்தோம் அப்படின்னா, அந்த புள்ளியார் சொல்லி எங்கே போட்டோம் அப்படின்னா குரூப் ஃபோர். ஓகே, அந்த ரெண்டாயிரத்தி அந்த group four and group four question எங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் போட்டு எடுத்து வந்தோம். ஓகேவா? ஸோ என்னென்ன கொஷின் எங்கே கவர் ஆயிருக்கு, எதில் வருதுன்னெலாம் அனலைஸ் பண்ணி இப்போ ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எங்கே இருக்குது அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும்ல, அது எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பிரிச்சிட்டோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதை பிரிக்கிறதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆகி போச்சு. என்ன டாபிக் எங்கே கவர் ஆயிருக்கு, எதை எந்த சிலபஸில் இது எங்கே கவர் ஆயிருக்கு, சிலபஸ்க்குள்ளே தான் போயிருக்காங்களா, சிலபஸ் தாண்டி என்ன வந்திருக்கா. ஆக்சுவலாக வந்து பார்த்தா சிலபஸ்லுமே வந்து சப்பா இப்போ அது அந்த கால மரபு திணை மரபுல பற்றி அந்த டாப்பிக்கில் அதுலேயும் சப் டாப்பிக்கை எந்த டாப்பிக்கில் வந்திருக்கு, சும்மா மரபுன்னு மட்டும் போடாமல் அதில் அது என்ன வகையான மரபுன்னு முதற்கொண்டு போட்டிருக்கோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இதுதான். ஏன்னா நம்ம போன வாட்டி நம்ம ஸ்டடி பிளான் போடும்போதெல்லாம் வந்து இந்த ஐடியா நமக்கு கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் கிடையாது. ஆனால் இந்த வாட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி ரெண்டு. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ, இந்த group two question paper. So இதையுமே இந்த group four and group two இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம ஃபஸ்ட் எடுத்துட்டோம். இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து தான் இதில் வந்து சிலபஸ் வந்துட்டு எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ அந்த மாதிரி எந்த டாப்பிக்லேருந்து பர்டிகுலர் சில டாப்பிக்கில் மட்டும் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல, ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அனலைசிங் சார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு போட ஆரம்பித்தோம். ஓகே, ஸோ இதுதான் அந்த சார்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒவ்வொரு டாப்பிக்காக அந்த இலக்கணமா இருபத்தஞ்சி கேள்வியா, ஸோ பிரித்து எழுதுக ஒரு கொஷின், குரூப் ஃபோரில் ஒரு கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் ஒரு கொஷின். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வேறுபாடுலேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக. ஓகேவா? ஸோ இதான் நம்ம வந்து பண்ண ஃபஸ்ட்டு வேலையே இதுதான். இந்த குரூப் ஃபோரில் எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, ஓகே, அது எல்லாமே அப்படியே செட் பை செட்டாக வந்து நான் பிரிச்சிருப்பேன். ஓகேவா? சில டாப்பிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினே கேட்காம வந்திருப்பாங்க.
திருக்குறள் தொடர்பான கொஷின், யூனிட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஏ டு செட். ஓகேவா? சில டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயர் வகைகள், இடைச்சொல், வேற்றுமை தொகை. ஸோ அதாவது இயல் இலக்கணம் பேஸ் பண்ணி கொடுத்தோம். அப்போ அந்த எக்ஸ்ட்ரா டாப்பிக்ல எங்கேருந்து கேட்டிருக்காங்க, இப்போ அந்த பெயர் வகையெல்லாம் நம்ம வந்து உள்ள புக்கில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே கவர் பண்ணியிருக்கோம். சரியா? ஓகே, அதை பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டடி பண்ணே வந்து போட்டிருந்தோம். எப்படி நம்ம கொண்டு போகலாம், எத்தனை டாபிக் இருக்குது, ஓகேவா? ஸோ இது எப்படி பிரிக்கலாம், ஸ்டடி பண்ணி போகிறதுக்கான மெத்தடே நம்ம ஏன் நம்ம ஒரு பேப்பரில் போடுவானு சொல்லி என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து போட்டுடும். சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் அந்த மாதிரி பிரிச்சோம். மேக்ஸ் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எல்சிஎம் எஸ்சிஎஃப் மொத்தம் அஞ்சு கொஸ்டின் குரூப் ஃபோரில் குரூப் இல்லை. ஸோ அப்போது தமிழ் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸாக நம்ம வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுலேயுமே வந்து ஆப்டிடியூட் பார்ட்டில் அப்புறம் வந்து பார்த்தா ரீசனிங் பார்ட்டில் எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே ஒரு ஒன் டே கிட்ட ஆயிடுச்சு. ஓகே, தீபாவளி அன்னைக்கு பண்ண விஷயம் இதுதான். சரி, அந்த பிளானுமே வந்து எப்படி நம்ம கொடுக்க போகிறோம், எத்தனை வாரம் இருக்குது, எப்படி கொடுக்க போகிறோம், என்னென்ன ப்ராசஸ்ன்றத மொத்தமாக ஒரு நாற்பது டெஸ்ட்டு இந்த ஸ்டடி பிளான் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நாளைக்கு கொடுத்துருவேன். சரியா? நாளைக்கு அதாவது இந்த வாரத்தில் வந்து பார்த்தா ஸ்டடி பண்ண வந்துடும். அடுத்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்குண்டான ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் ஆட் ஆகாதான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் ஆட் ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து தமிழ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே அதே மாதிரி ஃபோக்கஸ் பண்ணும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி இதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபஸ்ட்டு முடிச்சிடும். ஓகேவா? ஸோ செகண்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா புக், அது கொஷின் பேப்பர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் குரூப் ஃபோர் குரூப் என்னெல்லாம் டாபிக் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கொடுத்த சிலபஸை நான் எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டேன். இதை நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம அகாடமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த மொத்தம் ஒன்பது துறை சார்ந்த கொஷின்லாம் கேட்குறாங்க. ஸோ அதை நம்ம எப்படி கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து இந்த பயன்பாட்டுகள் ஆங்கில சொல்ல செய்து மொத்தம் பத்து துறை, இதை நம்ம சிலபஸ் வந்து எப்படி ஆட் பண்ணலான்றதெல்லாம் யோசிச்சிருந்தோம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தா சிலபஸில் வந்து நம்ம யூனிட் செவன் வந்து எந்த இடத்துல சேர்க்கலாம், எப்படி சேர்க்கலாம், எத்தனை பார்ட்டாக பிரிக்கலாம், ஒரேடியாக வச்சு நம்மளால் முடிக்க முடியாது. ஸோ அப்போ மொத்தமாக வச்சாலும் முடிக்க முடியாததுனால வந்து ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக பிரிச்சிட்டோம். அதே மாதிரி இருபது அதிகாரத்தையும் ஸ்மார்ட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். அதையுமே வந்து நான் எப்படின்றது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ இது வந்து சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கேற்ற மாதிரி பிரித்து வச்சிருக்கேன் டாபிக் வைஸ். அடுத்து நான் பண்ண மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு மூணு ஆங்கிளாக பிரிச்சிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மெமரி டாபிக், இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக், இன்னொன்று வந்து ஸ்மால் டாபிக்ஸ். அதாவது ஒரு சில சின்ன சின்ன டாப்பிக்காக இருக்கும், அது வந்து மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுற மாதிரி அந்த அதை நான் போகாமல் அது ரொம்ப சின்ன டாபிக் தான், ஈஸியாக முடிச்சிடலாம் அந்த மாதிரி டாபிக். ஓகேவா? அப்போ நம்ம மெமரி பண்ணுற டாபிக் என்ன, ஒரு எழுத்து முறை நம்ம வந்து மெமரி பண்ணி தான் ஆகணும். அப்புறம் ஒலி வேறுபாடு, சொல்லும் பொருளும் அறிதல், அப்புறம் ஒரு பொருத்தன் பல சொற்கள், இருபொழுத்து குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஊர் பெயர் மறுபெயர்கள், இது எல்லாமே திணைப்பால், இது எல்லாமே வந்து பார்த்தா நம்ம வந்து பார்த்தா மெமரி பண்ணக்கூடிய டாபிக் தான். ஓகே, அதுக்கிட்ட ஒரு பதிமூணு டாபிக். அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம படிக்க வேண்டிய டாப்பிக்கில் என்ன இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டாக பிரிச்சிட்டேன். ஓகேவா? இந்த மெமரி டாப்பிக்கே யூனிட் செவன் ஃபுல்லாக வந்துடும். ஓகேவா? அடுத்த ஸ்மால் டாப்பிக்கை வந்து எதிர் சொல்லு, அயற் சொல்லு, தமிழ் சொல்லு, பொருந்தா சொல்லு, சொற்களை உபயோகித்து சொற்றொடராக்குதல், அப்புறம் ஒரு பொருட்பன்மொழி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம வந்து சீக்கிரமாக முடிக்கக்கூடிய டாபிக். இது மாதிரி நம்ம வந்து பிரிச்சிட்டோம்.
ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஈஸியாக நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தட். ஓகே, ஸோ அப்போ மூணாவதாக பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சார் நாலாவதாக பண்ண விஷயம் இதுதான். ஓகே, அடுத்து தான் நான் வந்து பார்த்தா சிலபஸ்க்குள்ளே வந்தேன். ஓகேவா? ஸோ இது இந்த ஷெடியூலை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கே இவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது நாலாவதா நாலாவதா அஞ்சாவதோ சரியா அடுத்த ஸ்டெப்பாக நம்ம இதுதான் பண்ணோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண அப்படின்னா ஒரு நாலு ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிளில் கொடுத்துடலாம். அதாவது நாலு ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக் மட்டுமே, அதாவது ஒரு வீடியோ பார்த்தா போதும். ஒன்ஸ் நம்ம ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டாப்பிக்லாம் மறக்கவே மறக்காதுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு நாலு ஷெடியூலுக்கு அதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவனும் திருக்குறளும் ஆட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டேன். அடுத்த ஒரு பன்னெண்டு ஷெடியூல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பன்னெண்டு ஷெடியூல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதை ஆட் பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ், அடுத்த வந்து கடைசியாக வரக்கூடிய ஒரு எட்டு ஷெடியூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ். சரியா? அப்போ மொத்தமாக ஒரு இருபது ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேப்பர் எங்கே இருக்குன்னு தெரில. ஓகேவா? மொத்தமாக ஒரு இருபது ஷெடியூல் இருபது வீக் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தோம். அந்த இருபது வீக்குமே இதுதான். சரியா? ஸோ இதை ஃபஸ்ட்டு போட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு டவுட் வந்துச்சு. அதாவது இவங்க கொடுத்த டாபிக்ல தான் இப்போ நம்ம ஒரு டாபிக் வைஸாக பிரிச்சோம், இதுலேருந்து நம்மளால் நூறு கொஸ்டின் எடுக்க முடியுமான டவுட் இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜெராக்ஸ் போட்டு அதில் பார்த்தோம். அதாவது இப்போ அகரவரிசை எத்தனை கொஸ்டின் எடுக்க முடியும், அதாவது ஒரு டாபிக்லேருந்து இப்போ நம்ம ஒரு ஷெடியூல் பிரிச்சிருக்கோமா, இதுலேருந்து நம்மளால் நூறு கொஸ்டின் எடுக்க முடியுமான்றதை அதை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பிளானை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அப்புறம் ஒரு ஃபைனல் அவுட்புட் கிடைச்சிது நமக்கு. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா ஓவராலாக வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் வந்து கவர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஷெடியூல் முடிச்சிங்களா? பன்னெண்டு ஷெடியூல்லே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பன்னெண்டு வீக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸ் வந்து கவர் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக் தான் பார்ப்போம். சிக்ஸ்த்து புக்கு. ஓகேவா? ஏன்னா புக்ஸும் நம்ம ரொம்ப முக்கியமானது தான். ஓகேவா? அப்புறம் seventh book, eighth book, ninth book, tenth, eleventh, twelfth இதை நம்ம ஆட் பண்ணிட்டோம். சரியா? சரி, ஏன்னா நம்ம சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவுட் சோர்ஸ் நம்ம படித்தாலே போதும். பட் ஆனால் பேசிக் நீட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் தான். அப்போ ஸ்கூல் ஸ்கூல் புக்ஸை நம்ம வந்து படிக்காமல் அவுட் சோர்ஸ் படிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முட்டாள்தனம். ஸோ ஸ்கூல் புக்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அவுட் சோர்ஸ். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய டாபிக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக் ப்ளஸ் வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய அவுட் சோர்ஸ், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தா ஸ்டடி பண்ண வந்து போட்டிருக்கோம். ஸோ அப்படி போடும்போது நம்ம புக்கை படிக்காத ஒரு ஃபீலை கிடைக்கும்ல, அப்போது அந்த புக்கில் வந்து இயல் இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சியும் முக்கியம். சரியா? ஸோ அதனால தான் வந்து பிளான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து இப்போ அகரவரிசையாக இப்போ புக்கில் கண்டென்ட்டு, புக்கை தாண்டி நியூ புக், ஓல்டு புக் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு மட்டும் ஸ்பெஷலாக இதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதாவது இப்போ ஆறாவது புக்கு ஆறாவது புக்கில் இலக்கண பகுதியும் மொழித்திறன் பயிற்சியும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்கையும் சேர்த்து வச்சிருக்கோம். ஸோ அப்போ புக்கும் படிப்போம், புக்கை தாண்டியும் படிப்போம், அவுட் சோர்ஸும் படிப்போம். சரியா? ஸோ அடுத்து நம்ம பார்த்தா ஜிகே. ஸோ ஜிகே பார்ட் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம் இருங்க.
ஜிகே அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், மொத்தம் ஒரு ஏழு யூனிட் இருக்கா. மேக்ஸ் தனியாக பிரிச்ச பிறகு மீதி இருக்கிற டாபிக் மட்டும் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டாபிக் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு மாதத்துக்குன்றத தாண்டி, ஏன்னா இப்போது ஒரு மாதத்துக்குன்னும் போது நம்மளால் வந்து யூனிட் சிக்ஸை கவர் பண்ண முடியுது, எக்கனாமிக்ஸ் ஓரளவு கவர் பண்ண முடியுது. ஆனால் பாலிட்டி அப்புறம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியும் கலந்த டாப்பிக்லாம் வந்து நம்மளால் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து லெசன்ஸை ரொம்ப பல்கியாக ஏற்றத்தை விட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு மாதம் ரெண்டு சப்ஜெக்ட். ஆனால் இதில் எந்த மாதிரியான மெத்தடுன்றதை நான் வந்து ஸ்டடி பண்ணி கொடுக்கும்போது சொல்கிறேன். இப்போது ஒரே வாரத்தில் ரெண்டு சப்ஜெக்ட் படிக்க போகிறீங்க, மூணு கிடையாது. இப்போ நம்ம பழைய பழைய சிலபஸ் ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட் கொடுத்துருந்தோம், மெயினான மூணு டாபிக். இப்போ வந்து மூணு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்க் ஏற்றாமல் ரெண்டே சப்ஜெக்ட். ஓகே, ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்கனாமிக்கும் பாலிட்டி மட்டும், யூனிட் சிக்ஸ் அடுத்த இதில் அப்படி மாற்றுற மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாபிக் ஃபஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் பிரிக்கலாம்னு முதற்கொண்டு முடிச்சு வச்சிட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஒரு வேர் டு ஸ்டடி ரெடி பண்ணேன். ஓகேவா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸாக வந்து ஆறாவதுலேருந்து பத் பன்னெண்டாவது வரைக்கும் வந்து புக்கில் எங்கெல்லாம் இருக்குது, பிசினஸாக இருக்குமா, எங்கே இருக்குது, சோசியல் புக்கில், ஹிஸ்ட்ரியில், எத்திக்ஸில் முதற்கொண்டு எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிடும். ஓகே, அது என்ன ஸ்டாண்டர்டு, என்ன டேர்மு, என்ன லெசன் முதற்கொண்டு மொத்தமாக பிரிச்சிடும். ஓகே, ஒவ்வொரு டாப்பிக்காக. ஓகே, இப்போ ஐஎன்என் டாப்பிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் யூனிட் சிக்ஸு, யூனிட் ஃபைவா, இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிடும். ஓகேவா? இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது இந்த எக்கனாமிக்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் டீப்பாகவே காமர்ஸ் டாப்பிக்லாம் கூட உள்ளே பூந்துருக்கும். ஓகேவா? அதிலேருந்து கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து காமர்ஸு தொழில் வளர்ச்சி மற்றும் ஊரக சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து புக்லேருந்து வரக்கூடிய டாபிக். இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்ற தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், இதெல்லாம் ஒரு லெசன். இந்த லெசன் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ காமர்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு காமர்ஸ் டாபிக். ஓகேவா? இந்த இடத்துல அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கில் ஒரு பாலிட்டி லெசனுமே ஆட் பண்ணியிருக்கோம், திட்டமிடல் வளர்ச்சி லெசன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடல் சம்மந்தமான கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்கனாமிக்கில் கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை கொஞ்சம் ஷார்ட் பண்ணி சிக்ஸ் டு டென்த்து ஃபஸ்ட் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சிக்ஸ் டு டென்த்து முடிச்சிருவோம். அப்புறம் லெவன்த் டுவெல்த்து மட்டும் தனியாக பிரித்து போட்டிருக்கோம். இதை வந்து என்ன லெசன்லாம் கவர் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம ஸ்டடி பிளானில் போட்ட லெசன் எல்லாமே நான் டிக் பண்ணி தனியாக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ மேக்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸும் சில ஜென்ரல் டாப்பிக்கும் ஆட் பண்ணோம். ஓகேவா? அதேமாதிரி அவுட் சோர்ஸை வந்து பார்த்தா நம்ம வந்து ஜிகேக்கும் தமிழுக்கும் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருவேன். ஸோ இந்த வாரத்துக்குள்ளே ஸ்டடி பிளான் வந்துடும். அடுத்த வாரம் நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி அக்டோபர் முப்பத்தொன்று அல்லது நவம்பர் ஒன்று ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஃபீஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஓகேவா? அதே ஃபீஸ் தான், நம்ம வந்து எதுவும் ஏற்ற போகிறது கிடையாது. ஓகே, இது இல்லாமல் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில புக்ஸும் இங்கே பாருங்கள், ஓல்டு புக்கெலாம் கூட நான் பார்த்துருக்கேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், பழைய சமச்சீருக்கு முன்னாடி இருந்த புக்கு இது. ஓகே, டென்த்து புக்கு நைன்த்து புக்கெலாம் வந்து சில டாப்பிக்லாம் வந்து பார்த்தா அப்படியே கவர் ஆகுது. நம்ம போயிட்டு தனியாக எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மொழித்திறன் பயிற்சிலாம் பார்த்தீங்கன்னா இதில் கூட இந்த லெசன், இந்த வாக்கிய வகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் அப்படியே லைனாக இருக்கக்கூடிய டாபிக். ஓகேவா? இதெல்லாம் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம இது வந்து என்னன்னா இந்த சோர்ஸ் எடுத்துக்க போகிறோம், இதை மட்டும் எடுத்துக்க போகிறது கிடையாது. இதையும் ஒரு சோர்ஸாக எடுத்துட்டு ப்ளஸ் அவுட் சோர்ஸ். ஓகேவா? அப்போ ஓல்டு சமச்சீர் புக்கு தான் பாருங்க, வினைச்சொல் இந்த டாபிக் இருக்கு நமக்கு சிலபஸில் வினைச்சொல் டாபிக் இருக்கு பாருங்க, அதில் தான் இது எல்லாமே கவர் ஆகுது. இந்த பெயரெச்சம் சார்ந்த கொஸ்டின்லாம் இப்போ எக்ஸாமில் கேட்டாங்க, அதெல்லாம் எங்கேருந்து கேட்டிருக்கான்னு நம்ம யோசிச்சிருப்போம். அதெல்லாம் இந்த வினைச்சொல் டாபிக் தான் வருது. ஓகேவா? ஸோ இது நைன்த்து புக்கு. நைன்த்து புக்கு அதே மாதிரி தான், ஒன்று தூணு சலைச்சல் மாதிரி நைன்த்தும் எயித்து புக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே சேமாக இருக்குது. அது இல்லாமல் இலக்கிய வரலாறு வந்து சில டாபிக் எடுத்திருக்கேன். இந்த நமக்கு நைன்த்து புக்கில் வந்து சாரி யூனிட் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்ககாலம் முதல் இக்காலமான இலக்கிய வரலாறு இருக்குது. இதுலேருந்து நம்ம வந்து பார்த்தா சோர்ஸ் எடுத்து கொடுக்குறோம். சரியா? ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாமே சேர்த்து தான் கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தேர்வில் கேட்கப்பட்ட கொஷின்ஸை பேஸ் பண்ணி எல்லா அவுட் சோர்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். Book, out of book, important topics, current affairs எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஸ்டடி பிளான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பேட்ச் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, அந்த பேட்ச் வந்து சொல்லி எப்போன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்கான பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், இதனால தான் லேட் ஆகிடுச்சு. ஓகே, வேற ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இன்னும் டூ டேஸ்க்குள்ளே ஸ்டடி பண்ணதை நம்ம வந்து பக்காவாக ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது உங்க கூட சொல்லணும், ஏன்னா எங்கெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா அந்த ஸ்டடி பண்ணக்குண்டான ஒர்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியத்துவம் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபன் அகாடமி. Thank you.